இந்த ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் மேக்ஸிமம் எல்லாருக்குமே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இந்த செய்தியை பல நியூஸ் சேனல்லையும் கொடுத்திருக்காங்க. ஜூலை 15 முதல் இருசக்கர வாகனங்களுக்கும் சுங்க கட்டணம், இருசக்கர வாகனங்களுக்கும் சுங்க கட்டணம் வசூலிக்க ஒன்றிய அரசு பரிசீலித்து வருவதாக தகவல். இந்த செய்திக்கு National Highway Authority of India கொடுத்திருக்க பதில் என்ன அப்படின்னா, NHAI would like to clarify that no such proposal is under consideration. There are no plans to introduce toll charges for two wheelers அப்படின்னு போட்டுட்டு #FakeNews சொல்லி NHAI உடைய அபிஷியல் ட்விட்டர் அக்கௌண்ட்ல இருந்து பதில் கொடுத்திருக்காங்க. டூ வீலருக்கு Toll ஃபீ வசூல் பண்ணக்கூடிய எந்த ஒரு பிளானும் எங்க கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லிட்டு National Highway Authority of India கிளியரா சொல்லிட்டாங்க. இந்த மெசேஜ் வந்த உடனே நிச்சயமா நாம எல்லாருமே நம்பிடுவோம். ஏன் அப்படின்னா இப்போ ரீசெண்டா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஃபாஸ்டாக்கான 3000 ஆனுவல் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு காருக்கு. ஸோ ஒரு பக்கம் மக்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் நல்லது பண்ற மாதிரி பண்ணிட்டு இன்னொரு பக்கம் இருந்து வசூல் பண்ண போறாங்க, அதாவது டூ வீலருக்கு வசூல் பண்ண போறாங்க அப்படின்ற தாட் தான் எல்லாருக்குமே இருக்கும். ஈவன் எனக்குமே அந்த தாட் தான். டூ வீலருக்கு Toll gate வசூல் பண்ணப்படும் அப்படின்ற நியூஸை பார்த்த உடனே நீங்க என்ன மனசுல நினைச்சீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் மேக்ஸிமம் எல்லாருக்குமே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இந்த செய்தியை பல நியூஸ் சேனல்லையும் கொடுத்திருக்காங்க. ஜூலை 15 முதல் இருசக்கர வாகனங்களுக்கும் சுங்க கட்டணம், இருசக்கர வாகனங்களுக்கும் சுங்க கட்டணம் வசூலிக்க ஒன்றிய அரசு பரிசீலித்து வருவதாக தகவல். இந்த செய்திக்கு National Highway Authority of India கொடுத்திருக்க பதில் என்ன அப்படின்னா, NHAI would like to clarify that no such proposal is under consideration. There are no plans to introduce toll charges for two wheelers அப்படின்னு போட்டுட்டு #FakeNews சொல்லி NHAI உடைய அபிஷியல் ட்விட்டர் அக்கௌண்ட்ல இருந்து பதில் கொடுத்திருக்காங்க. டூ வீலருக்கு Toll ஃபீ வசூல் பண்ணக்கூடிய எந்த ஒரு பிளானும் எங்க கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லிட்டு National Highway Authority of India கிளியரா சொல்லிட்டாங்க. இந்த மெசேஜ் வந்த உடனே நிச்சயமா நாம எல்லாருமே நம்பிடுவோம். ஏன் அப்படின்னா இப்போ ரீசெண்டா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஃபாஸ்டாக்கான 3000 ஆனுவல் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு காருக்கு. ஸோ ஒரு பக்கம் மக்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் நல்லது பண்ற மாதிரி பண்ணிட்டு இன்னொரு பக்கம் இருந்து வசூல் பண்ண போறாங்க, அதாவது டூ வீலருக்கு வசூல் பண்ண போறாங்க அப்படின்ற தாட் தான் எல்லாருக்குமே இருக்கும். ஈவன் எனக்குமே அந்த தாட் தான். டூ வீலருக்கு Toll gate வசூல் பண்ணப்படும் அப்படின்ற நியூஸை பார்த்த உடனே நீங்க என்ன மனசுல நினைச்சீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.